ஏன்னா சாப்பிடும் போது மாதிரி சொல்லிட்டு இருக்க.
ஊசி போன பிரியாணி தான் தின்னுட்டு இருக்க உட்காந்து. இப்போ நான் கேட்கிறேன், ரம்ஜான் போய் ரம்ஜான் எப்போ?
இது ஊசி போய்
பன்னெண்டாம் தேதி எப்போ? நீ டேட் என்ன இன்னைக்கு?
பதினோராம் தேதி வந்துச்சு.
ஆ, டேட் என்ன?
இன்னைக்கு டேட் என்ன?
பதினேழு.
பதினேழு.
ஆ, அஞ்சு ஆறு நாள் ஆச்சு. ஆறு நாளா அந்த பிரியாணியை வச்சு உனக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க? ஏதாவது மாடுக்கு போட்டுடலாம், இல்ல ஏதாவது வெளியில குப்பையில போடலாம்னு வச்சிருப்பாங்க, இல்ல ஏதாவது பிச்சைக்காரங்க வந்தா உங்களுக்குலாம் வச்சிருப்பாங்க.
ஏய்
அந்த நேரம் பார்த்து நீ அதை பக்கம் போயிருப்ப, உன்னை பார்க்கறதுக்கு பிச்சைக்காரி மாதிரி இருந்திருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிராஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சோஷியல் மீடியாவில் யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஷோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு ஒரு கவலைக்கு வந்து நாங்கள் எங்களுடைய வீடியோ வந்து ஒரு அருமருந்தாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது வந்து மறுபடியும் நாங்கள் கண்டினியூ பண்ண போகிறோம் இந்த சேனல் மூலியமாக. இது என்னுடைய சொந்த சேனல். ரவி அண்ட் ராதாவுடைய ஷோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய ஷோ வந்து எப்போல்லாம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுதோ அப்போல்லாம் இமீடியட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது வந்து எங்களுடைய சொந்த முயற்சியில் உருவாகியிருக்கிற சேனல். அதனால் உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரவி அண்ட் ராதாவை நீங்கள் பார்த்து ரசிக்கணும்னா இந்த சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு தருவீங்க நாங்கள் நம்புகிறோம். மிக்க நன்றி. வாங்க ஷோக்குள்ளே போகலாம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
ஏன் இது
பிரியாணி
பிரியாணியா? ஏது
பாயில் கொடுத்தாங்க.
பாய்மா வீட்லையா?
ம்,
ஏன் ஏதாவது பர்த்டே ஃபங்க்ஷனா பாய்மா வீட்டில்?
பண்டிகைக்கு கொடுத்தாங்கடா.
பண்டிகைக்கா?
ம்.
ரம்ஜான் பண்டிகை போய் ஒரு வாரம் ஆயிடுச்சே, இன்னும் அந்த பிரியாணி சாப்பிட்டு வச்சு சூடு பண்ணி
ஏய் அந்த பிரியாணி இல்லை, அவங்க அவங்க பிரியாணி எடுத்து வந்து கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
பின்ன இல்ல வீட்டுல ஏதாவது விசேஷமா நேத்து இல்லை இன்னைக்கு காலையில ஏதாவது பண்ணாங்களா கேட்கறேன் நானு.
நான் எதுவும் கேட்கலடா.
சரி, எனக்கு பசிக்குது, சாப்பாடு இருக்கா இல்லையா?
ஏன் நீ சாப்பிட்டுட்டு வரலையா?
சாப்பிட்டுட்டு வரதுக்கு நானா வேற இடம் சின்ன வீடா வச்சிருக்கேன், இங்க தானே வரணும் சாப்பிட்றதுக்கு. நானு இங்க வந்து சாப்பாடு கேட்டா வேற சாப்பிட்டு வரலன்னு கேட்கறேன். இல்ல ஹோட்டல் சாப்பிட்றதுன்னா காசு கொடுத்து அனுப்புறேன் டெய்லி, பேட்டா காசு இரநூறுபா.
இப்ப எதுக்கு புலம்புற?
எனக்கு பசிக்குதுப்பா, நீ சாப்பிட இருக்க, எனக்கு சாப்பாடு இருக்கா இல்லையான்னு கேட்டேன்.
எப்படி இருக்கும் சாப்பாடு? நீ வெளியே போனா சாப்பிட்டு தானே வருவ?
இது என்ன அநியாயமா இருக்கு? வெளியில போனா சாப்பிட்டு வரணுமா? சட்டத்துல இடம் இருக்கான்னு அது மாதிரி
ம்,
நான் வருவேன்னு தெரியாத சாப்பாடுக்கு மதியானத்துல.
என்னடா இப்ப உனக்கு பண்ணுமா?
எனக்கு பசிக்குதுப்பா.
அது என்னமோ தெரியல, பு பல்லு விளக்குற அன்னைக்கு தான் பசி அதிகமா இருக்கு.
பசிக்குதா? எனக்கு மட்டும் கொடுத்தாங்க, அவங்க கம்மியாக தான் இருக்கு.
ஐயோ, இந்த பிரியாணி நீ தின்னு. இது வந்து ஒரு வாரத்து பிரியாணி அவங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி மறுபடியும் மறுபடியும் சூடு பண்ணி சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சு சாப்பிடுவீங்க.
இது ஒரு வாரம் பிரியாணி, இது ஒரு வாரம் பிரியாணி.
ஆமா ஆமா, இது ஊசி போன பிரியாணி தான்.
ஏன்னா சாப்பிடும் போது மாதிரி சொல்லிட்டு இருக்க.
ஊசி போன பிரியாணி தான் தின்னுட்டு இருக்கோம் உட்காந்து. இப்போ நான் கேட்கிறேன், ரம்ஜான் போய் ரம்ஜான் எப்போ?
இது ஊசி போய்
பன்னெண்டாம் தேதி எப்போ? நீ டேட் என்ன இன்னைக்கு?
பதினோராம் தேதி வந்துச்சு.
டேட் என்ன?
இன்னைக்கு டேட் என்ன?
பதினேழு.
பதினேழு.
ஆ அஞ்சு ஆறு நாள் ஆச்சு. ஆறு நாளா அந்த பிரியாணியை வச்சு உனக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி இருப்பாங்க? ஏதாவது மாடுக்கு போட்டுடலாம், இல்ல ஏதாவது வெளியில குப்பையில போடலாம்னு வச்சிருப்பாங்க, இல்ல ஏதாவது பிச்சைக்காரங்க வந்தா கொடுக்கலாம்னு வச்சிருப்பாங்க.
ஏய்,
அந்த நேரம் பார்த்து நீ அதை பக்கம் போயிருப்ப, உன்னை பக்கத்து பிச்சைக்காரி மாதிரி இருந்திருக்கும். சரி போனா போது, கீழே போடுறது ராதாவும் சாப்பிட்டு போடுவோம் சொல்லி கூப்பிட்டு கொடுத்துருப்பாங்க. அதை பெருமையா இடத்துல வந்து பெருமைக்கே பிணி தின்னுட்டு இருக்கு. எனக்கு சோறத்தை போடு, சாப்பாடு இருக்கா இல்லையா?
இவ்வளோ பேசுனது உனக்கு சோற போடுவாங்களா? ஆ,
ஏ என்ன சாப்பாடே செய்யலையா வீட்டுல?
ஏய், நீ தான் சாப்பிட்டு வருவே எப்பவுமே. என்ன அப்படியே இருக்க?
ஏய் நான் எப்ப சாப்பிட்டு சாப்பிட்டு வந்திருக்கேன்? என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? வேலைக்கு போறப்பதான் சாப்பிட்டு வருவேன் நானு. மதியம் நாங்க சாப்பிட்டு இருப்போம் கேன்டீன்ல. இப்ப வீட்டுல தானே சும்மா.
நான் சும்மா இருக்கணும் உனக்கு தெரியுமா?
யோ என்ன சொல்றீங்க? ஒன்னையே சொல்ல போறேன். நீ எங்க சும்மா இருக்க? நீ தான் தெரு தெருவா வீடு வீடா போயிட்டு ஊர்க்கதை பேசி சுத்துறிய.
ரவி, தேவையில்லாம எதுவும் பேசாத ரவி.
Don't speak loose talk.
என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
உன்னை பத்தி தெரிஞ்சதுனால தான் சொல்றேன், தெரியவா?
என்ன தெரியும்? பசி எதுனா போ பிச்சை எடு.
சரி ஒன்னு பண்ணு, நீ நீ சாப்பிடு, நாங்க பிச்சை எடுக்கிறோம், நீ சாப்பிட்டு பொறுமையா வா. பாவம் சாப்பிடுற நேரத்துல ஒருத்தவங்க தொந்தரவு பண்ணக்கூடாது, நான் வெளில நிக்கிறேன்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு தொந்தரவு பண்ணக்கூடாதா?
இல்ல நீ சாப்பிடு, எப்படி இருந்தாலும் நீ தின்றது ஓசி பிரியாணி, அதுவும் ஊசி போன பிரியாணி. ஹம் ஏன் ஒரு மாதிரி கெட்ட வாடை அடிக்குது.
நான் சாப்பிட்டு ஓவரா பண்ணிட்டு இருக்க ரவி நீ.
ஏய் இதையே தின்றியா உட்காந்துக்கிட்டு கருமத்தை.
அதெல்லாம் சாப்பிட மாதிரி பேசிட்டு இருக்க நீ. உங்களை நிம்மதியா சாப்பிடவே கூடாது போல. சீ, என்ன மனுஷன் நீ எல்லாம்? ஒரு பிரியாணி கூட நிம்மதியா சாப்பிட விடுறியா?
என்ன பசி!
அப்படியே சாப்பிடாத மாதிரி நடிப்பான்.
என்னடி இவ்வளவு கெட்ட நாத்த நேரத்தை அப்பயும் தின்ற அந்த பிரியாணிய?
ரவி, நான் இப்ப சாப்பிடணுமா வேணாமா?
எப்பா நான் வந்து உன் வயிறு நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும், ஏதாவது ஃபுட் பாய்சன் ஆயிடக்கூடாது, போய் எங்கேயாவது போய் லூஸ் மோஷன் ஆகி ஒரு மாதிரி ட்ரிப்ஸ் ஏற்ற வேண்டிய நிலைமை கொண்டு போயிடக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
ஐயோ,
எப்பயுமே ஒரு சிக்கனு அவிச்ச முட்டை இதெல்லாம் வந்து மறுநாள் சூடு பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இது மறுநாள் சூடு பண்ணதா?
ஏன் இது அஞ்சு நாளைக்கு முன்னாடி சூடு பண்ணது, அக்கறையா கொடுக்கல அவங்க.
அவங்க பாசமா அக்கறையா இருந்து கொடுக்குறாங்க
எங்கடா கொண்டு போய் கொட்டுறதுன்னு தெரியாம அன்னைக்கே நான் நினைச்சேன், இந்த அம்மா வந்து அவங்க வீட்டுல மொத்தமே இருக்கிறது ஏழு எட்டு பேர் தான், பேரம்பத்திக்கும் சொந்தக்காரங்க சேர்ந்தா கூட இருபது பேர் தான் இருப்பாங்க. ஏன் இந்த மாதிரி இவ்வளவு பிரியாணி செய்யுதுன்னு நினைச்சுக்கிட்டேன். அதான் பெருமைக்கு.
உங்களுக்கு.
உங்க வீட்டுல நீங்க எவ்வளவு கிலோ பிரியாணி செஞ்சீங்க? ரெண்டு கிலோ செஞ்சீங்களா? நாங்க பத்து கிலோ செஞ்சோம் அப்படின்றது. கடைசியில அது கொண்டு போயிட்டு ஃபுட்டை வேஸ்ட் பண்றது.
இதே இப்ப பாரு, வேஸ்டான ஃபுட்டை உனக்கு கொடுத்துருக்காங்க, அதே நீ பெருமையா உட்காந்துக்கிட்டு பல்ல இழிச்சிக்கிட்டு சாப்பிடுங்க பாரு.
இப்ப நான் உன்னை விட்டு சாப்பிட்றேன்றதுனால இப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்கியா?
கருமத்தை ஏன் என்னைய விட்டு சாப்பிட ஐயா அப்படியே இது வந்து அப்படியே இது பிலால் ஹோட்டல் பிரியாணி.
ஒருத்தரை பத்தி தெரியாம பேசாத.
இதை வந்து நாங்க வந்து வயிறு எரியும் நீங்க சாப்பிடுறது நினைச்சு போயா.
ஏன் நல்லாதான் இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு, அதான் வயித்தெரிச்சல் உனக்கு.
அதானே பழசெல்லாம் டேஸ்டா தான் இருக்கும்.
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது?
என்னது? ஏய் என்னடா வேணும் உனக்குப்பா? உனக்கு பசிக்குதா?
எனக்கு பிரியாணிலாம் வேண்டாம், எனக்கு பசிக்கு. ஏன் சாப்பாடு செய்யல?
உனக்கு பசிக்குதா?
ஏன் சாப்பாடு செய்யல? அவங்க உனக்கு கொடுத்தாங்கன்னா அது நீ மட்டும் தின்னுட்டு படுத்துக்கலாம்னு பாத்தியா? ஒரு ஜீவன் வருமே, அவன் பசியோட வருவானே. சரி வேலை இல்லைன்னா கூட அவனுக்கு சாப்பாடு நம்ம தானே தரணும்.
நீ ஆல்ரெடி பட்னியா இருந்தா தானே, ஆல்ரெடி கொட்டின்னு தானே வந்திருக்க.
இப்படி பண்ணாத, இப்படி எல்லாம் பண்றதுனால தான் நீங்களாம் வீட்டுல பண்றதுனால தான் வேற மாதிரி போயிடுறாங்க ஆம்பளைங்க எல்லாம்.
என்ன வேற மாதிரினா என்ன வேற மாதிரி போற நீ? எங்க போய் தான் பாரு பாப்போம். போறதுனா போ, ஏன் பசிக்குதுனா போ, தெரு தெருவா பிச்சை எடு.
நான் ஏன் பிச்சை எடுக்கணும்?
நான் கோயிலுக்கு போறேன், கோயில் உண்டை கட்டி வாங்கி தின்னு.
நீ தாண்டி பிச்சை எடுத்து வந்து சாப்பிட்டு இருக்க. இப்ப கேட்டிருப்ப என்னக்கா பிரியாணி மிச்சம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல்லையில ஈன்னு பல்லையில வச்சிருப்பாங்க போயிட்டு.
ஹலோ, நான்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை, என்னை தேடி வரும்.
ஏ சீப்ப ஏன் வரோம்னா தேடி வரவங்க பிச்சைக்காரன் தேடி போடுவாங்கப்பா தானத்தை.
நானும் பத்து
பிச்சைக்காரங்களை தான் குன்படி நம்மளா தேடி போய் கொடுப்போம். அவங்க பார்த்திருப்பாங்க இந்த ஏரியாலேயே வந்து நீ தான் வந்து எதை குத்தாலும் தின்றாள் சோத்து மூட்டை.
ரவி,
அன்னைக்கு கூட அது மாதிரிதான் அவங்க பிரசாதம்ன்ற பேர்ல அவங்க பழைய தயிர் சாதத்தை கொண்டாந்து கொடுக்குறாங்க, அதையும் வாங்கி தின்ற. ஏ சோத்து இப்படி அலைகிற?
என்னதான் பிரச்சனை?
சே,
எங்க பாரு, இங்க பாரு, சோத்துக்காக இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்துவ நீ என்னைய?
நான் அசிங்கப்படல, எனக்கு அசிங்கமா இருக்கு. என் பொண்டாட்டி அடுத்தவங்க வந்து பிச்சை போடுற மாதிரி வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. எனக்கு வேணாம்.
சாப்பாட்டை படிக்காதடா.
பழிக்கல நானு.
ஒரு வாய் சாப்பிடுறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு, நான் சாப்பாடை குறை சொல்லிட்டு இருப்பேன்.
எப்படி நான் கேட்கிறேன், எப்படி எப்படி பழைய சொத்து தின்னுட்டு இருக்க?
நான் சாப்பிடுவேன், என்ன உனக்கு பிரச்சனை?
எது கிடைச்சாலும் தின்றுவியா?
இது பார்த்தா பழைய சோறு மாதிரி தெரியுதா?
ஏ சூடு பண்ணி கொடுத்துருக்காங்கப்பா.
எவ்வளவு சூடா இருக்கு, டேஸ்டா இருக்கு. இதோட அருமை உனக்கு என்ன தெரியும்?
எப்பா வேணாம். ஐயோ மட்டன் பிரியாணி கூட மறுநாள் சாப்பிடறதுக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கலாம். ஆனா சிக்கன் பிரியாணி எனக்கு தெரியாது. நாளைக்கு ஏதாவது ஒரு லூஸ் மோஷன் ஆச்சுன்னா நான் கூட மாட்டேன் ஹாஸ்பிட்டல் கிட்ட. சத்தியமா பாரு, நீ போய் பாரு.
உனக்கு
இன்னைக்கு நைட்டுக்குள்ள உனக்கு லூஸ் மோஷன் ஆகி பாத்ரூம்ல உட்காந்துருக்கப்போ கொலா திறந்து விட்ட மாதிரி சர்ன்னு போக போகுது பாரு.
நீ இப்படி ஏதாவது சொன்னா நான் சாப்பிடுவான்னு வச்சுக்கிறியா? இப்ப சாப்பிட பாக்குறியா? நீ என்ன சொன்னாலும் நான் சாப்பிடுவேடா, நான் சாப்பிட்டே தீருவேன். என்ன மிச்சம் வச்சு தந்துருன்னு பாக்குற நீ?
இது என்னடி சபதம் பண்ணலாம், இது என்ன ஒரு கேவலமான சபதமா இருக்கு. பாக்குறியா பாக்குறியா நான் பழைய சத்து தின்றேன் பாக்குறியா? இதடி சபதம், மானங்கெட்ட சபதம்.
நீ என்ன சொன்னாலும் நான் சாப்பிட்டே தான் தீருவேன்.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஓ நாங்க அப்படி சொல்லி நீங்க சாப்பிடாம போயிடுவீங்களா? அது உங்க பரம்பரையில இருக்கா? மானங்கெட்ட பரம்பரை தானடி உங்க பரம்பரை.
வேணா,
சோத்து கலைஞ்ச குடும்பம் தானே உங்க குடும்பம்.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த பிரியாணி சாப்பிடாம விட மாட்டேன். என்ன பண்ணுவேன்?
தெரியும் நீ விட மாட்டேன்னு தெரியும் எனக்கு.
எப்படிடா அப்படியே மூக்குல வந்துருமா உனக்கு வாசனை? அப்படியே வந்துடுற, அப்படியே தேடிக்கிட்டு.
ஏய் எனக்கு பசிக்குது, நீ காசு கொடுக்குற அப்ப ஹோட்டல்ல சாப்பிடுற வாங்கி.
காசா என்கிட்ட இருக்கு?
ஆமா என்கிட்ட பணம் இல்லை, நூறு ரூபா கொடு.
ஏன்னா இல்ல, போ, கோயில போய் வாங்கி சாப்பிடு போ. டெய்லி கோயில்ல தானே கிடப்ப, போய் சாப்பிடு போ.
போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடுப்போ.
கோவில் பிரசாதம் புண்ணியண்டி.
ம் ம்
என்ன நாலு பேருக்கு புண்ணியமாக சேர்க்கணும் வாங்கி தின்றதுனால.
போ போ சரி போ.
இந்த மாதிரி பழைய சொத்தை வாங்கி திருட்டு பந்தா பண்ணிட்டு இருக்காத நீலா. தெரியுது அந்த அம்மாக்கு நீ ஒரு பிச்சைக்காரின்ட்டு. எவ்வளவு பேர் இருக்காங்க அந்த ஏரியால, யாருக்காக தராங்க அந்த அம்மா? ஏன் தேடி வந்து கொடுக்குறாங்கன்னா தெரியும் நீ சோத்துக்கு சத்தம் வந்துட்டு.
பழக்க தோஷம், தோஷம்.
பழக்க தோஷம் இல்ல உனக்கு, உனக்கு பழக்க தோஷம் இல்ல, அவங்களுக்கு தெரியும் நீ எதை குத்தாலும் திங்குறாளுன்ட்டு.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
ரவி ரவி என்னோட டைம் வேஸ்ட் பண்ணாத ரவி.
வானம் போது எனக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு. இல்ல வெளியில என்ன பேசுறப்பங்களாம் ஏன் உங்க ஒய்ஃப் அன்னைக்கு பார்த்தா அது மாதிரிதான் இந்த அம்மன் கோயில்ல சுண்டல் இந்த சக்கரை பொங்கல்லாம் கொடுக்குறான்னு சொன்ன உடனே என்னவோ தெரியல செருப்புலாம் போட்டுட்டு குடுன்னு ஓடுது. அம்மா எங்கம்மா போறேன்னு கேட்டா பிரசாதம் தராங்களா அம்மன் கோயில்னு சொல்லிட்டு ஓடுதுன்றாங்க.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிருவேன்.
ரவி ரவி என்ன டென்ஷன் பண்ணாத, தயவு போற வெளியே.
தயவு செய்து சொல்றேன், கையெடுத்து கும்பிடுறேன், எனக்கு அசிங்கமா இருக்கிறதா.
சும்மா ஓட போயிருக்க. வந்துட்டான். என்ன சத்தம்?
ஏன்னா ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிறாங்க பீரோல வந்து.
ஏய், யாருக்கு நீ எடுத்த?
ஏய் எனக்கு காசு வேணும்.
காசு குடுறா, காசு குடுறா.
ஏய் ஏய் தொடாத, ஏய் நார்து உன் மேல. ஐயோ மூடி வச்ச பிரியாணியை மூணு நாள் கழிச்சு ஓபன் பண்ற மாதிரி ஒரே கப்படிக்கு மேல. ஏய் எனக்கு வேணும்டா ஐநூறு ரூபாய், நான் சாப்பிட போறேன்.
யாரு கெட்டு எடுத்த என் காசை?
யார கேட்கணும்?
யாரு கேட்ட? என்ன கேட்கணும்? நான் எதுக்கு இருக்கேன்?
எதுக்கு ஓட்ட கேட்கணும்?
குத்துக்கல் மேல உட்கார்ந்து இருக்கலங்க.
அதை தின்னுட்டு உட்காந்துருக்கீங்க. தின்ன சாப்பிட்றப்ப நீ பேச மாட்டியா? டீமே சாப்பிடுறதுல ஃபுல் கான்சென்ட்ரேஷன் இருக்கும் உண்டு. எப்படி இப்ப எழுந்து வந்த?
ரெண்டு வேலையும் நாங்க செய்வோம், சாப்பிடவும் செய்வோம், பேசவும் செய்வோம்.
சரி சரி சாப்பிடு. சரி சரி போ போ முட்டு சாப்பிடு.
காசு குடுறா.